சிவபெருமானோட பத்தொன்பது அவதாரங்கள்ல ஒரு முக்கியமான அவதாரம் தான் hanuman. ஹனுமானுக்கு என்ன மாதிரியான ஆஃபரிங்ஸ் எல்லாம் கொடுத்தா அவர் என்ன மாதிரியான நன்மைகளை நமக்கு செய்வாரு அப்படிங்கிறது தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். முக்கியமா ஒவ்வொரு வருடத்தோடையும் செவன் மந்த் அப்படின்னு சொல்லப்படுற ஜூலை பத்தாம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் ஏழாம் தேதி வரைக்கும் இருக்கிற தினங்கள் சிவனுக்கு ரொம்பவே உகந்த தினங்கள். இதுல சிவனோட அவதாரங்களுக்கு நம்ம பண்ற எல்லா ஆஃபரிங்ஸும் எல்லா நைவேத்தியமும் பூஜைகளும் நமக்கு பெரிய நன்மைகளை கொடுக்கும். அதுல முக்கியமா ஹனுமானுக்கு என்னென்ன மாதிரியான ஆஃபரிங்ஸ் கொடுத்தா நமக்கு என்னென்ன மாதிரியான பலன்கள் கிடைக்குங்கிறத சொல்ல போறேன். ரொம்ப சிம்பிளான ஆஃபரிங்ஸ் தான். நமக்கு வேலையில பிரச்சனை இருக்கு, வேலையில சக்சஸ் ஆகணும் அப்படின்னா ஹனுமானோட படத்தையோ இல்ல அவருடைய ஐடலையோ உங்களோட டெஸ்க் மேலேயோ இல்ல வீட்லயோ வச்சு தினமும் அதை காலையில அவரை பார்த்துட்டு உங்களுடைய வேலைகளை தொடங்குங்க. கண்டிப்பா உங்களுக்கு வேலையில சக்சஸ் கிடைக்கும். அதே மாதிரியே படிப்பு விஷயத்துல நீங்க நல்லா அச்சீவ் பண்ணணும் அப்படின்னா மல்லிகை பூ எண்ணெயால தீபத்தை ஏத்தி ஹனுமானோட சிலைக்கு முன்னாடி வச்சு சிகப்பு கலர்ல இருக்கிற துணிய அவருக்கு படைங்க. அது கூடவே சிந்தூரத்தையும் வச்சுங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பா அவரோட அனுகூலம் கிடைக்கும். அதே மாதிரி நீங்க நினைச்சது நடக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா சிகப்பு கலர்ல கொடி எடுத்து ஹனுமானோட கோவில்ல அவருக்கு பக்கத்துல ஏத்தி வைங்க. இதனால உங்களுக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும். முடிஞ்சா கூடவே சுண்டல் மாலைய அவருக்கு ஆஃபர் பண்ணீங்கனாலும் உங்களுக்கு நீங்க நினைச்ச காரியம் நடக்கிறதுக்கான வழி கிடைக்கும். அதே மாதிரியே நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கணும், அதே மாதிரி வீட்டுல சந்தோஷம் செழிக்கணும் அப்படின்னா மஸ்டர்ட் ஆயிலால தீபம் ஏத்தி அரச மரத்துக்கு முன்னாடி வச்சு ஓம் ராம்துதே நமக அப்படின்னு நூத்தி எட்டு முறை சொன்னீங்க அப்படின்னா கட்டாயமா ஹனுமானுடைய அனுகூலம் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி வாழ்க்கையில நிறைய தடங்கல்கள் வருது, தடைகள் வருது, அதெல்லாம் நீங்கணும் அப்படின்னா ஒரு தேங்காயில ரெட் கலர் நூலை எடுத்து சுத்தி அதுல ஒரு பிஞ்ச் சிந்தூரையும் கொஞ்சம் அரிசியையும் அது மேல போட்டு ஹனுமானுக்கு வழங்குனீங்க அப்படின்னா வாழ்க்கையில வர்ற தடங்கல்கள் எல்லாமே நீங்கிரும். அதே மாதிரி வாழ்க்கையில அமைதி வேணும், சந்தோஷம் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஹனுமானுக்கு சிகப்பு கலர்லயோ மஞ்சள் கலர்லயோ ரோஸு இல்லைன்னா தாமரை பூ, சாமந்தி பூ, சன்ஃபிளவர் பூ இந்த மாதிரி பூக்களை அவருக்கு நீங்க வழங்குனீங்க அப்படின்னா வாழ்க்கையில சந்தோஷம் பெருகும். வாழ்க்கையில உங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கணும் அப்படின்னா தூங்க போறதுக்கு முன்னாடி hanuman சிலைக்கு முன்னாடி உட்கார்ந்து விளக்கை ஏற்றி வச்சு அவருடைய மந்திரத்தை சொல்லி வழிபட்டீங்க அப்படின்னாலே வாழ்க்கையில உங்களுக்கான அதிர்ஷ்டம் கொழிக்கும்.